ஏன்னா பெரிய அளவுல இங்க வந்து பிடிமானம் கிடையாது. நீங்க கொஞ்சம் சருகிட்டீங்க அப்படின்னா நீங்க கீழே போய் அங்க போய் விழுந்துருவீங்க. நீங்க ஒரு விளாக் பண்றீங்க இல்ல ஒரு trekking போக விரும்புறீங்க அப்படின்னா பக்தியை தாண்டி நீங்க வீர சிகாமணிக்கு நிச்சயம் வரலாங்க. அப்படி ஒரு இடம். தள்ளு தள்ளு, இழுத்து தள்ளு, தள்ளுடா, தள்ளு, நல்ல தள்ளு. அடா, எங்கடா கூட்டு போறீங்க? மலையில எங்கேயும் தள்ளி விட போறீங்களா?
இந்த பாய் தான்.
இதானா? இங்க உள்ள போ. ஏ, அது கல்வெட்டுடா, இது கல்வெட்டுடா தம்பி. ஒரு எண்ணூறு வருஷம் பழமையான இடம். உங்களுக்கு நானும் படுத்துக்கிறேனே அவங்க படுத்த இடத்துல. அப்பா. நீங்க தண்ணி அடிங்க, என்னமோ செய்யுங்க, குடிச்சிட்டு என்னமோ பண்ணுங்க. எதுக்கு இந்த மாதிரி பாட்டில் எல்லாம் இங்க நல்லா உடைச்சு போடுறீங்க? மலையிலே வந்து அந்த சிவலிங்கம் இருக்குது. வேற எந்த இடத்துலயுமே அப்படி வரலைங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வருது. வேற எதுவும் இருக்காடா தம்பி? இன்னும் இருக்கு, இன்னும் இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். மலைக்கு மேல நிறைய அதிசயங்கள் தம்பி ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஆஹ் ஒருத்தரோட பேரு தம்பி என்னடா பேரு உன் பேரு?
வயிறு.
வைர வெற்றிவேல். இவரோட பேரு யோகேஷா?
ஆ.
யோகேஷ். ரெண்டு பேரும் வந்து நம்மளை கூட்டு போக போறாங்க. ஏன்னா இவங்க தான் லோக்கல் கை, நமக்கு இன்னைக்கு வந்து கைடு. இவங்க தான் நம்மளை கூட்டு போக போறாங்க. மலை எப்படி பார்க்கணும்? எந்த பக்கம் கூட்டு போவோம்? இந்த பாதை வழிங்களா? சரி போங்க. அதாவது இதுதான் பாத்தீங்கன்னா இந்த மலைக்கு மேல போற இது வழிங்க. ஆஹ் என்னன்னா ஆஹ் நம்ம கீழே சுவாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து தம்பி ரெண்டு பேர் வந்து கோயிலுக்கு வந்தாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா அந்த யோகேஷ் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அப்புறம் நம்ம வைரம் தானே, வைரம் பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாருங்க. மலை, இதுக்கு மலை மேல இப்ப வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம போய் இப்ப பார்க்க போறோம். ஆஹ் வாங்க போலாம்.
இந்த அழகிய மலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமணி அப்படின்ற கிராமத்துல இருக்குது. இந்த மலைக்கு கீழே பாண்டியர்களால் கட்டப்பட்ட பழமையான ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு குடைவரை கோவிலும் இருக்குது. இது சிவனுக்காக எழுப்பப்பட்ட கோவில். இந்த கோவிலுக்கு மேலே, அதாவது இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இருக்குதுங்க. சொல்லப்போனால் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளையே நீங்கள் ரசிக்கலாம். அவ்வளவு சிறப்பான நிறைய சிறப்பம்சங்கள், பழமை பொக்கிஷம்னு கொட்டி கிடக்கும் மலை தாங்க இந்த மலை. இந்த மலையில என்ன பொக்கிஷம் இருக்கு, என்ன வரலாறு இருக்கு, எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாம பார்க்க போறோம்.
இந்த மலைக்கு மேல பாத்தீங்கன்னா செருப்பு போடாம தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த மலையை வந்து சிவன் மலை, இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா சிவன் இருக்காரு. அப்ப என்னன்னா சிவனோட தலைமையில வந்து நம்ம நடந்து போற மாதிரியான ஒரு கணக்கு வந்துடும். அதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா இங்க மேல வந்து செருப்பு போடாம வரணும். இன்கேஸ் நீங்க செருப்பு போட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்ச தூரத்துல செருப்பை கலட்டிட்டு தான் மேல போகணும்.
தம்பிங்க சொன்ன ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, இங்க எல்லா இடமும் பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப நம்ம மலை மேல இருக்கோம், இங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா தண்ணி எங்கேயுமே இல்லை. அதாவது கீழே பாத்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் சுனை வந்து இருக்குது. அது எப்பவுமே அந்த சுனை வந்து வத்தவே வத்தாது. அப்படி ஒரு சுனை வந்து தம்பிங்க நமக்கு காமிச்சாங்க. இது வந்து இந்த மலை மேல இருக்கிற முதல் ஒரு சிறப்பம்சம். இந்த தண்ணி பாத்தீங்கன்னா எப்பவுமே வத்தாதாங்க. எப்பவுமே இந்த தண்ணி வந்து இங்க இருந்துகிட்டே தான் இருக்குமா. இது மழைக்காலமா இருந்தாலும் சரி, வெயில் காலமா இருந்தாலும் சரி, இந்த சுனை வந்து என்னைக்குமே வத்தாதுன்னு சொல்றாங்க. இப்போ என் முன்னாடி ஒரு பாறை இருக்குங்க. அந்த பாறையை தம்பி தள்ளலாமா? தள்ளி கீழே தள்ளி விட்டுருமா? ஓடியாவா, தள்ளலாம். பாறை தள்ளுவோண்டா. வா, தள்ளு தள்ளு, இழுத்து தள்ளு, தள்ளுடா, தள்ளு, நல்லா தள்ளு. இதுதாங்க இந்த மலையோட இரண்டாவது சிறப்பம்சம். இங்க இது பாறை பாத்தீங்கன்னா இத சோத்து பாறை அப்படின்றாங்க. அதாவது சோத்து எப்படி சோத்து அந்த பருக்கை வந்து இதுல ஒட்டி இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு பாறை. வெறும் அந்த ஒரு சின்ன ஒரு இந்த இதுல தாங்க நிக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா பாறை வந்து அந்த மலையோட வந்து எட்ஜில் இருக்குதுங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம யார் தள்ளினாலும் நம்ம தள்ள முடியுமா முத? அதனால வந்து இது ஒரு இது ஒரு சிறப்பம்சம் சொல்றாங்க. தம்பி அடுத்து என்ன சிறப்பம்சம் இருக்கு? போலாமா? வாங்க போலாம். எங்கடா கூட்டு போறீங்க? மலையில எங்கேயும் தள்ளி விட போறீங்களாடா?
இந்தா பாய் தான்.
இதானா?
ஆ.
நீ உள்ள போ.
எழுதி பாருங்க,
ஏ அது கல்வெட்டுடா, இது கல்வெட்டுடா தம்பி.
சமஸ்கிருதம் மாதிரி இருக்கு.
இது என்ன நம்ம மொழிதான், தமிழ் பிராமி கல்வெட்டுது.
இதாங்க பாய், இதாங்க பாய் தடம். இங்க உள்ள அடிக்கிறீங்க.
இதெல்லாம் கல்வெட்டுடா தம்பி.
ஓ
ஆஹ் படுகைடா. சமணர்கள் வந்து இங்கதான் படுத்திருப்பாங்க. இது வந்து இது வந்து சமண படுகை.
சரி, வந்து கொஞ்சம் ஏத்தி இருந்திருக்கும்ல. இப்போ மழை அந்த கிளைமேட் மாறும்.
ஏத்திலாம் இருக்காது, இப்படித்தான் படுத்து தூங்குவாங்க. ஏத்தி இருந்தா உனக்கு எப்படி காத்து அடிக்கும், வெயில் அடிக்குமே, இதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும். சரியா? ரொம்ப நன்றிடா தம்பி, இந்த மாதிரி இடங்களை எங்களுக்கு காமிச்சதுக்கு.
எடுத்து
தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. எடுத்துருவோம்டா எடுத்துருவோம்டா, எல்லாத்தையும் எடுத்துருவோம்டா.
இங்க உள்ள பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள் இருக்குங்க.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் கிபி அந்த எழுநூறுல இருந்து தொள்ளாயிரம் காலகட்டத்துல இங்க ஒரு சமணர் பள்ளி இருந்திருக்குங்க. அதாவது இந்த veerasigamani இந்த மலைக்கு மேல பாத்தீங்கன்னா பள்ளி இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா சைவ தலம் ஒண்ணு இருந்திருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஆஹ் நம்ம சிவபெருமான் இருக்காரு. மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கற்படுக்கைகள் அமைச்சிருக்காங்க. சமணர்கள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மலைக்குள்ளதான் வந்து இந்த மாதிரி ஒரு மலைக்குள்ளதான் வந்து இருப்பாங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சமணர்களை வந்து இந்த கழுவேற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சதுனால அவங்க வந்து இந்த மாதிரி மலைகள்ல தான் தங்கி தங்களோட அந்த விஷயங்களை வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கற்படுக்கைகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா ஒன்பது கற்படுக்கைகள் இருக்குது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது கற்படுக்கைகள் இருக்கு.
ஆஹ் அந்த கற்படுகைகள் எவ்வளவு அழகா செஞ்சு இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தலையணை மாதிரி, நம்ம எப்படி பில்லோ வைக்கிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு தலையணையும் சேர்த்து வச்சிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஹ் இந்த சமணர் இந்த குகைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா எப்பயுமே கிழக்கு மேற்கா வந்து என்னைக்குமே இருக்காது. அதாவது அந்த அந்த வாசல் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்கா இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சூரிய வெளிச்சம் உள்ள வரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கிழக்கு மேற்கு வந்து வாசல் இல்லாம இந்த வந்து குடைவா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு தெற்குல தான் வந்து எப்பயுமே வாசல் வைப்பாங்க. அப்பதான் வந்து அவங்க உள்ள படுத்தாங்கன்னா கூட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல வந்து அந்த வெயில் வந்து உள்ள வராது, வெக்க ரொம்ப இருக்காது. அதுக்காக வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்களே பாத்துக்கோங்களேன், வீர சிகாமணியில இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்குதுன்னா என்ன சொல்லனே தெரியலைங்க. ஆஹ் நிச்சயம் வந்து எல்லாருமே நீங்க வந்து இங்க வரணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஹ் கீழே வந்து ஒரு பெரிய சைவ தலம் ஒண்ணு இருக்குது. ஆஹ் அதே மாதிரி மேல பாத்தீங்கன்னா நீங்க சமணர் பள்ளி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரும்போதே நம்ம ஒரு பாறை பார்த்தோம், அது ஒரு சிறப்பம்சம் சொல்றாங்க. இதை தவிர்த்து இன்னும் ரெண்டு சிறப்பம்சம் அந்த தம்பிகள் சொல்றாங்க. இங்க வந்து கிரந்தத்தால எழுதப்பட்ட கல்வெட்டும் வந்து இங்க வந்து வெளியில இருக்குதுங்க. ஆனா இந்த கல்வெட்டுகளை என்னால படிக்க முடியல, ஏன்னா எனக்கு கிரந்த எழுத்துக்கள் படிக்க தெரியாது, நான் அதை ஒத்துக்கணும், எனக்கு தெரியாது. ஆனா இது வந்து நான் வந்து போட்டோ எடுத்திருக்கேன். இதை நான் வந்து ஆய்வாளர்களுக்கு நிச்சயம் அனுப்புறேன். அனுப்பி இதுல என்ன தகவல் இருக்கு அப்படின்றத கூட அடுத்து வர்ற காணொலியில கூட நான் வந்து நிச்சயம் உங்களுக்கு தெரியப்படுத்துறேங்க. இந்த இடங்களை வந்து நமக்கு தெரியப்படுத்தினது யாரு அப்படின்னா தம்பி யோகேஷும் ஆஹ் தம்பி வைரமும் தான் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துனாங்க. ஏன்னா நாங்க அப்படியே அந்த கோவிலை பார்த்துட்டு கீழே போயிருந்திருப்போம், அவங்க தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆஹ் ஒரு எண்ணூறு வருஷம் பழமையான இடம். உங்களுக்கு நானும் படுத்துக்கிறேனே அவங்க படுத்த இடத்துல. அப்பா இருந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேல இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த படுக்கைகள் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு அடிக்கு மேல இருந்திருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப அவங்களோட உயரம் பாத்துக்கோங்க, கிட்டத்தட்ட இப்படியும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஆறு அடிக்கு மேல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கற்படுக்கை தாங்க இது. அதனால தம்பி அடுத்த இடத்துக்கு போலாமா? வாங்க போலாம்.
ஆ செடி வாசனை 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 பாருங்க.
இந்த ஆஹ் கற்படுக்கைக்கு வெளியில பாத்தீங்கன்னா அந்த மழை, இப்ப மழை பெய்யுது அப்படின்னா இந்த மழை வந்து உள்ள போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சின்ன ஒரு அந்த சன் ரூஃப் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம வீட்டுல எல்லாம் பண்ணிருப்போம், ஒரு சின்ன ஒரு ரூஃப் அந்த பண்ணிருப்போம். அது மாதிரியான ஒரு சின்ன அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு வழியா என்ன ஆகும்னா தண்ணி வந்து இங்க வரைக்கும் வரும், வந்துட்டு இந்த இடத்துல வந்து இதுக்குள்ள போகாது, இங்கேயே வந்து இது வந்து சொட்டடிச்சிரும். அப்படி சொட்டடிச்சு சொட்டடிச்சு என்ன ஆயிருக்குன்னா ஒரு அந்த பாறையவே வந்து தண்ணி வந்து ஒரு குழியா மாத்தி இருக்குதுங்க. அவ்வளவு வந்து பவரானது தண்ணிக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க இருந்து இந்த சொட்டடிக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த தண்ணி சொட்டடிச்சு சொட்டடிச்சு இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா சொட்டடிச்சு சொட்டடிச்சே வந்து அதாவது வருடக்கணக்கு தண்ணி வந்து உழுகுது, இங்க சொட்டு விழுகுது. இந்த சொட்டு விழுந்து விழுந்து இந்த இடமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பள்ளமா இருக்கு. அப்படி ஒரு சிறப்பம்சம் உள்ளதுங்க. தம்பி அடுத்த இடம் எங்கடா இருக்கு? இங்கிட்டா போலாமா? இப்படி போகணுமா? சரி வா போலாம்.
அதாவது இந்த பாறையோட இந்த மலையோட அமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிதளவுல வந்து மரங்கள் கிடையாதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மரங்களே கிடையாது. எப்படி வந்து நம்ம மதுரை ஒத்தக்கடை ஆஹ் யானை மலை இருக்கோ அந்த மாதிரி ஒரு பெரிய மலை, அதாவது மொட்டை மலை, பெரிய அளவுல வந்து மரங்கள் கிடையாது, எல்லாம் சமதளம் தான். அப்படி ஒரு இடத்து தான். அவங்களும் கூட்டு போயிட்டே இருக்காங்க, நானும் போயிட்டே இருக்கேங்க. போற வழியில ஒரு விஷயத்த வந்து தம்பி காமிச்சாங்க. ஆஹ் இது வந்து ஆக்சுவலா அவன் என்ன சொன்னான்னா பல்லாங்குழி அப்படின்னு சொன்னான். இது பல்லாங்குழி கிடையாது, இது வந்து பாறையை வந்து ரெண்டா பிளக்கிறதுக்குரிய ஒரு அமைப்புங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து குச்சிகளை வந்து உள்ள சொருகிக்கிட்டே இருப்பாங்க, மரக்குச்சிகளை. அதுல நிறைய தண்ணி ஊத்தி அந்த மரம் வந்து நல்லா ஊறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உளி வச்சு இழுத்து அடிப்பாங்க. அது வந்து ரெண்டா பிளக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இங்க பண்ணி வச்சிருக்கதா எனக்கு தெரியுது. ஆஹ் அப்புறம் போலாமா? வாங்க போலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு விளாக் பண்றீங்க இல்ல ஒரு trekking போக விரும்புறீங்க அப்படின்னா பக்தியை தாண்டி நீங்க வீர சிகாமணிக்கு நிச்சயம் வரலாங்க. அப்படி ஒரு இடம். ஏன்னா இந்த மலை பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குதுங்க, பெரிய மலை. நம்மளும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து வந்தோம், நிறைய சிறப்புகள் பார்த்தோம். இப்பயும் ஒரு சிறப்பம்சம் பாக்குறதுக்கு நம்மளை கூட்டு போயிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போலாம். சமதளங்க. அந்த இடத்துல நீங்க சரியா வரலாம். இங்க மட்டும் கொஞ்சம் கவனமா வரணும். ஏன்னா பெரிய அளவுல இங்க வந்து பிடிமானம் கிடையாது. நீங்க கொஞ்சம் சருகிட்டீங்க அப்படின்னா நீங்க கீழே போய் அங்க போய் விழுந்துருவீங்க. தம்பிங்க நம்மள ஒரு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு வந்தாங்களே, அது வந்து இந்த இடம் தாங்க. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இந்த பாறையிலே பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கு. நம்மளால படிக்க முடியல. ஆஹ் இந்த புகைப்படம் எடுத்திருக்கேன், என்னன்றதை நம்ம வீட்டுல போய் பார்த்து தான் கணிக்க முடியும். ஏன்னா நம்ம பவுடர் எதுவும் கொண்டு வரல, எதுவும் நம்மளால படிக்க முடியல. ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுவும் நம்ம அங்க இருந்த அந்த கற்படுக்கை மாதிரியே ஒரு சின்ன குகை மாதிரி தான் இருக்கு. இந்த குகைக்கு அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பாதம் வந்து ஒரு பாதம் வந்து இருக்குதுங்க. ஒரு ஒரு பாதம் வந்து இங்க செதுக்கி வச்சிருக்காங்க, அந்த தரையிலே செதுக்கி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய தாமரை வந்து அந்த விரிந்த நிலையில வந்து ஒரு தாமரை இருக்கு. இந்த தாமரை பூக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பாதம் இருக்கு. ஆஹ் இந்த பாதம் வந்து யாரோட பாதம் அப்படின்னு பார்த்தா ஜெகஜாந்தர் பாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆஹ் இந்த பாதம் எங்க எந்த திசையை நோக்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வடக்கு நோக்கி இருக்குதுங்க. இந்த பாதம் வந்து வடக்கு நோக்கி இருக்குது. ஒரு பெரிய தாமரை மலர் வந்து விரிஞ்சிருக்கு. அந்த மலருக்கு நடுவுல ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு ஒரு பெரிய பாத்தீங்கன்னா ஒரு கோலம் மாதிரி இருக்குதுங்க. பார்த்தா அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஆஹ் இந்த இதுக்கு அப்படியே முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம பாம்பாட்டி சித்தரோட சிலை வந்து தற்காலத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவரோட அந்த ஆஹ் அந்த கால் பக்கத்திலே பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு பாருங்க. பாம்பாட்டி சித்தருக்கு உரித்தானதே அவரோட பாம்பு தான். ஆஹ் அவரோட ஒரு இது இருக்குது. இதை தவிர்த்து இந்த மலையிலே பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குதுங்க. அதுதான் வந்து அங்க இருக்கிற அந்த சிவலிங்கம். மலையிலே வந்து அந்த சிவலிங்கம் இருக்குது. ஸோ இங்க என்ன பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சிறப்பம்சம் இருக்குதுன்னு தம்பி சொல்லியிருக்கான். ஆஹ் இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய குகையா தாங்க இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா பெரிய பெரிய குகையா தான் இருக்கு. இங்கேயே சமணர்கள் வந்து வாழ்ந்திருப்பாங்க. தம்பி அடுத்து எங்க போகணும்?
அடுத்து அந்த
அடுத்து அங்கிட்டு போகணும். சரி வாங்க தம்பி, அடுத்த இடத்துக்கு கூப்பிடுறான், வாங்க போலாம்.
அங்கிட்டு சும்மா இருந்தோம்னாக்கா என்ன அங்கிட்டு இதுலயும் பயத்துல இருக்கு.
ஒரு ஒன்பது கற்படுக்கைகள் பார்த்தோம். ஆஹ் அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்திலே பாத்தீங்கன்னா, அதுல இருந்து கொஞ்சம் தூரத்திலே பாத்தீங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு சமண படுகைகளை நம்மளால பார்க்க முடியுது. இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு அந்த கற்படுகைகள் இருக்குங்க. ஆஹ் இதுல ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஏதாவது இந்த எழுதுகோலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயங்களை வைக்கிறதுக்கோ இல்ல ஒரு விளக்கு ஏதாவது எரிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஸ்லாப் மாதிரி ஒரு சின்ன ஒரு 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 இது மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. இங்க ஒண்ணு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. இது வந்து எதுனா ஏதாவது உள்ள நம்ம வச்சுக்கிறதுக்காக ஏதாவது இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. ஆஹ் இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த குகை பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது அதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வெட்ட வெளியா இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறைப்பு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பகுதி வழியா நம்ம வந்தோம். இப்போ இந்த பாதை வழியா கூட நம்ம வெளியில போய்க்கலாம். இந்த மாதிரி போய்க்கலாம் வெளியில. இப்படி வந்து அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வரலாம். அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஒரு சமண படுகைங்க. அடுத்து வேற எதுவும் இருக்காடா தம்பி? இன்னும் இருக்கு, இன்னும் இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன இருக்கு, போயிட்டே இருக்கலாம். இதுக்கு மேல என்ன? ஏய், ஏய், ஏய்,
நம்ம மக்கள்கிட்ட பிடிக்காததே இது ஒண்ணுதாங்க. அதாவது நீங்க தண்ணி அடிங்க, என்னமோ செய்யுங்க, குடிச்சிட்டு என்னமோ பண்ணுங்க, எதுக்கு இந்த மாதிரி பாட்டில் எல்லாம் இங்க எவ்வளவு உடச்சு போடுறீங்க? இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு பழமையான இடம். நீங்க பாத்தீங்கன்னா பாட்டில் எடுக்கிறீங்க, குடிக்கிறீங்க, பாட்டில் ஒரு ஓரமாவது போட்டு போக வேண்டியதானே, இல்ல குப்பையில போட்டு போக வேண்டியதானே. இந்த மாதிரி போட்டு போறீங்க, நாலு பேர் நடந்து போகும்போது என்ன ஆகும்? என்ன சொல்லுன்னு தெரியலங்க. அடுத்த சிறப்பம்சம் தாங்க ரொம்ப கஷ்டம். இவன் சொல்றது பாத்தீங்கன்னா அந்த உச்சிக்கு போக சொல்றான். இது பாத்தீங்கன்னா ஒரு சமதளம் கிடையாது, நட்டு குதக்க ஏறுது. வாங்க மேல ஏறி போலாம்.
மலைக்கும் குளத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
சொன்னாங்க.
கடைசியா ஒரு அதிசயம் வந்து தம்பிங்க கூட்டிட்டு வந்தாங்க. அது என்னன்னா, இந்த பாறையில வந்து இந்த பாறையில வந்து ஒரு சத்தம் வந்து வருதுங்க, வித்தியாசமான சத்தம். ஆஹ் இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. ஏன்னா இவ்வளவு பெரிய மலை, இந்த மலையில இந்த இடத்துல மட்டும் இப்படி ஒரு சத்தம் வருதுன்றதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் அவங்ககிட்ட கேட்டுதான் இருக்கேன், எங்களுக்கே தெரியல, எங்களுக்கு சொன்னாங்க நாங்க கண்டுபிடிச்சோம் அப்படின்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க எப்படி சத்தம் வருது பாருங்க, தெரியுதா? கேக்குதுங்களா?
மைக்க கிட்ட வச்சுக்கோங்கண்ணே. காத்து காத்து அடிக்க அதுதான்.
வேற எந்த இடத்துலயுமே அப்படி வரலைங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வருது. இந்த இடத்த எப்படி கண்டுபிடிச்சாங்க எங்களுக்கு தெரியலைங்க. ஏன்னா மலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் நீளம் இருக்குது மலை, எப்படி இந்த இடத்துல மட்டும் கண்டுபிடிச்சாங்க எனக்கு தெரியல. ஓகே, வேற அவ்வளவுதானடா தம்பி, சிறப்பம்சம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? தம்பிங்க ரெண்டு பேரால மட்டும்தான் இந்த காணொளி வந்து சாத்தியமாச்சுங்க. ஏன்னா ஆஹ் இந்த இவ்வளவு பெரிய மலையில வந்து இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்றது வந்து எங்களுக்கு சுத்தமா தெரியாது. எல்லாத்தையும் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது, எங்களை கூட்டு போய் காமிச்சது, நீங்க கடைசியா பார்த்திருப்பீங்க ஒரு பாறை சத்தம், அதெல்லாம் வந்து வேற எங்கேயுமே வரல. இந்த பா பெரிய மலையில அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வருது. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி வந்து வளரும் ஒரு தலைமுறையை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பழமை மேல ஒரு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நாம வந்து நம்மளோட நோக்கமே அதுதான், ஒரு பழமையை வந்து பாதுகாக்கணும், ஒரு பழமையை மீட்டெடுக்கணும், பழமை அழியாம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லணும். இதுதான் வந்து நம்மளோட ஒரு ஆசையே. அதனால இந்த ரெண்டு தம்பிகளும் பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே இருக்காங்க, நம்ம கூடயே இவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணான்னு தெரியல. வாழ்த்துக்கள்ரா தம்பி, நல்லா படிங்க, நல்லா படிச்சு நல்லா பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணும் நாட்டுக்காக, சரியா? ஆஹ் இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேங்க. ஆஹ் இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தம்பிகளை நீங்க வாழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வாழ்த்துங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க மலை ஆஹ் நம்ம தென்காசி மாவட்டம் அந்த வீரசிகாமணியில இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப எல்லா காணொலியும் உங்கள்கிட்ட சொல்றது, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். போலாமா?
இந்த.